அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று நீங்கள் இதை செய்தால் பல கோடி பத்து கோடி கிடைப்பது உறுதி. அப்படி இன்றைய நாள் என்ன நாள், இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குறிப்பா இன்றைய நாளில் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் சந்திரனும், கடகராசியில் புதனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அமாவாசையான இன்றைய தினம் புண்ணியம் தரக்கூடிய ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் உள்ள உயிர்களிலேயே உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது மனித பிறவிங்க. மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளும் ஒன்பதாம் பாவம் எனும் பாக்கியஸ்தானத்தினால் தீர்மானம் செய்யப்படுதுங்க. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள்ங்க. பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. பித்ருக்கள் என்பது நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகங்க. அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. மாதர்காரனாகிய சந்திரனும் பிதர்காரனாகிய சூரியன் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை எனப்படுங்க. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாங்க. இயற்கையாக இறந்தவர்களுடைய ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்து விடுங்க. மனவேதனை அடைந்த துர்மரணம் அடைந்தாலோ கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்களின் ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லைங்க. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவருடைய வீட்டில் சுப நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குங்க. அகால மரணம் அடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை சில மன வருத்தங்கள் தரும் தக நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறக்கூடுங்க. இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தியடைய அவர்களின் சந்ததியினருடைய வழிபாடு முறையாக சரியாக செய்யாததுதாங்க காரணம். இறந்த பிறகு ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காதுங்க, சாத்வீக குணம் வந்துவிடுங்க. முறையான திதி தர்ப்பணம் கிடைக்க பெறும் ஒவ்வொரு ஆத்மாவும் நற்சக்தி உடையதுதாங்க. அவர்களை முறையாக வழிபாடு செய்தால் தங்களின் அனைத்து சக்திகளையும் தன் சந்ததியினரின் முன்னேற்றத்திற்கு ஆசிர்வாதமாக வழங்குவாங்க. முன்னோர்களின் ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்கவும் முடியாதுங்க. எனவே பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் திலஹோமம் எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவையும் சாந்தி அடைய செய்து விடுங்க. ஹோமம் செய்ய முடியாதவர்களுக்கு அமாவாசை வழிபாடு நல்ல பலன் தருங்க. முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படும். ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாங்க. ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்குங்க. ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ருதோஷத்தை விட்டு செல்லக்கூடாதுங்க. அமாவாசை என்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலன் தருங்க. தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலான பித்ருபூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகுங்க. இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோங்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையுங்க. தை அமாவாசை என்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறதுங்க. மாதந்தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அதனை மாதத்திலும் அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இன்றைய நாள்ல உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் இணைந்திருக்கிறாரு, கூடவே சந்திரனும் இருக்கிறாருங்க. சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருப்பதும் சுக்கிரன் நட்பு நிலையில் இருப்பதும் தொழில் வர்த்தகத்தில் உங்களுடைய ஈடுபாடு அதிகரிப்பதையும் அதனால் முன்னேற்றம் ஏற்படுவதையும் குறிக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், ஆறில் சனி பகவானும் பலமாக இருப்பது நல்லதுங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களை பொறுத்தவரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சப்தமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் கணவன் அல்லது மனைவி உடல் நலன்ல கவனம் தேவைங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதையும் கனவு கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. சுக்கிரன் நட்பு நிலையில் இருந்தாலும் கோல்சார ரீதியாக பத்தாம் இடத்தில் இருப்பது வரவேற்கத்தக்கதல்லங்க. பெண்களுடைய விஷயத்தில் கவனம் தேவைங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் சற்று குறையும் நிலை என்பதால் அவர்கள் வாடிக்கையாளர்களோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. இந்த அமாவாசையான இன்றைய நாள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்மசாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துதுங்க. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாங்க. அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும் போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வார்கள். சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாதுங்க. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம் என்னவென்றால், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்கு சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்க கூடாது என்றும் காலை உணவை எடுத்துக்கொண்டு பிறகுதான் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்திற்கு சமைத்த உணவு அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். அதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும் என்பதற்கும் பின்னர் காகத்திற்கு முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணங்க வழங்க உணவு வழங்க வேண்டுங்க. இது இருப்பதிலேயே மிகவும் பெரிய புண்ணியம் தரக்கூடிய ஒரு வழிபாடா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வழிபாடு தர முடியாதவர்களும் கூட வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. சனிக்கிழமை காகத்திற்கு ஒரு உருண்டை சாதம் வையுங்க. பிது காரியங்கள் கூடுமான வரைக்கும் மறக்க வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. இதனால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.